இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த கம்பெனி ஓனர் மேனேஜர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு டீ எடுத்துட்டு வந்து கொடுக்கறாள். உடனே இந்த ஓனர் அந்த பொண்ணை பார்த்துட்டு நீ யாருமான்னு கேக்குறாங்க. உடனே அந்த பொண்ணு, மேடம் உங்களுக்கு டெய்லியும் டீ எடுத்துட்டு வந்து கொடுக்கறவரு என்னோட அப்பா தான். அவருக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் அவருக்கு பதிலா நான் இன்னைக்கு டீ எடுத்துட்டு வந்தேன்னு சொல்றா. உடனே அந்த ஓனர், 2 நாள் டீ குடிக்கலன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நீ எதுக்காக வந்தேன்னு கேக்குறாங்க. உடனே அந்த பொண்ணு, நீங்க அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய பணம் பேலன்ஸ் இருக்கு, அதை நீங்க கொடுத்தீங்கன்னா அப்பாவோட மருத்துவ செலவுக்கு உதவியாய் இருக்கும், அதை வாங்கிட்டு போக தான் வந்தேன்னு சொல்றாங்க. உடனே ஓனர், எனக்கு எவ்வளவு அமௌண்ட்னு தெரியலன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு, எங்க அப்பா என்கிட்ட சொல்லி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் அமௌண்ட்டை கால்குலேட்டர் இல்லாம மனக்கணக்கிலேயே கணக்கு போட்டு எவ்வளவு பணம்னு சொல்றாங்க. அதை கேட்டு அந்த கம்பெனி ஓனர் வியந்து போயிட்டாங்க. ஆனா அந்த கம்பெனி மேனேஜர், மேடம் இவ வீட்டிலேயே கூட்டி பார்த்துட்டு வந்திருப்பா, இங்க வந்து எதுவுமே தெரியாத மாதிரி சீன் போடுறாள், இவளுக்கெல்லாம் இவ்வளவு அறிவு கிடையாது, சாதாரணமான டீ விக்கிறவரோட பொண்ணுக்கு இவ்வளவு அறிவு இருக்காதுன்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு அந்த பொண்ணு, ஏன் மேடம் இப்படி சொல்றீங்க, ஏழைங்க படிக்க கூடாதா, ஏழைகளுக்கு அறிவு இருக்க கூடாதா, இங்க நிறைய பணக்காரங்க குடிசை வீட்டுல உட்கார்ந்து படித்துதான் பெரிய ஆளா ஆகியிருக்காங்க, எங்களுக்குன்னு இருக்க ஒரே சொத்து படிப்பு மட்டும்தான், அதையும் ஏன் கீழ்த்தனமா பேசுறீங்கன்னு சொல்றாள். உடனே அந்த முதலாளி, அவங்க பேசுனதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு மேனேஜர் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி அந்த பொண்ணு கிட்ட கொடுக்கறாங்க. உடனே அந்த கம்பெனி மேனேஜரும் தன்னோட தப்ப உணர்ந்து, நான் உன்னை தப்பா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு மன்னிப்பு கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி ஓனர் இந்த பொண்ணோட திறமையை பார்த்துட்டு அவங்க கம்பெனிலேயே இந்த பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்து மாசம் 50,000 சம்பளமும் கொடுக்கறாங்க. இந்த கம்பெனி ஓனர் செஞ்ச செயல் சரின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.